இந்த உபரி நீர் திறப்பு 80,000 கன அடி வரை வாய்ப்புள்ளதாக கணிக்கப்பட்டுள்ளது. காவிரி நீர்பிடிப்பு பகுதியில் பெய்யும் கனமழை மற்றும் ஹாரங்கி, ஹேமாவதி அணைகளில் திறக்கப்படும் நீரால் அணை வேகமாக நிரம்பி வருவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. காவிரியில் 80,000 கன அடி வரை தண்ணீர் திறக்கப்பட வாய்ப்பு உள்ளதால் கரையோர மக்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. காவிரியில் 80,000 கன அடி வரை தண்ணீர் திறக்கப்படுவதால் கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. கர்நாடகாவின் KRS அணை வேகமாக நிரம்பி வருவதால் உபரி நீர் திறப்பு அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது பற்றிய அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களுடன் செய்தியாளர் பிரகாஷ் இணைகிறார். பிரகாஷ், இது பற்றிய விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஜெயா, கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த காவிரி நீர் பிடிப்பு பகுதிகளில் வந்து பெய்யக்கூடிய கனமழை காரணமாக அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள் அனைத்தும் வேகமாக நிரம்பியும் தற்போது வழியக்கூடிய நிகழ்வு ஏற்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் நீர்நிலைகள் வந்து இருக்கக்கூடிய அந்த நீரானது அணைகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு வருகிறது. அந்த வகையில் வந்து பார்த்தோம்னால் அந்த கர்நாடக மாநிலத்தில் அந்த பெய்யக்கூடிய அந்த நீரானது அந்த ஹேமாவதி மற்றும் ஹாரங்கி ஆகிய இரு அணைகளிலிருந்தும் தற்போது நீரானது வெளியேற்றப்பட்டு வருகிறது. இதன் காரணமாக கிருஷ்ணராஜசாகர் அணைக்கு நீர் வரத்து மேலும் அதிகரிச்சிருக்கு. ஏற்கனவே கிருஷ்ணராஜசாகர் அணை வந்து தனது முழு கொள்ளளவை வந்து எட்டியிருப்பதன் காரணமாக அணையிலிருந்து ஏற்கனவே 42,000 கனஅடிக்கு மேல் வந்து தற்போது தண்ணீரானது திறக்கப்பட்டு உள்ளது. இது காவிரி ஆற்றிலிருந்து தற்போது வந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இந்த இரு அணையிலிருந்தும் திறக்கப்பட்டுள்ள நீரும் வந்து இதனுடன் சேர்ப்பதன் காரணமாக தற்போது வந்து கிருஷ்ணராஜசாகர் அணையிலிருந்து தற்போது வினாடிக்கு 50,000 முதல் 80,000 கன அடி வரை தற்போது உபரி நீரானது திறக்கப்படுவதாக தற்போது அங்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வந்து தண்ணீரின் அளவு அதிக அளவில் வந்து இருப்பதன் காரணமாக காவேரி ஆற்றில் அந்த கரையில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றும், தாழ்வான பகுதிகளில் உள்ள மக்கள் வந்து பாதுகாப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் என்றும் வந்து ஆற்றை வந்து எக்காரணத்தை கொண்டும் யாரும் கடக்க வேண்டாம் எனவும் கர்நாடக மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த பொதுப்பணித்துறை சார்பில் தற்போது வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெயா.
அண்மை செய்திகள் குறித்த விவரங்களுடன் இணைந்தமைக்கு நன்றி பிரகாஷ்.